படுக்கிறேன்.
ஏய்,
சாயந்தரத்துல கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, வீட்டு வேலை செஞ்சு வந்து சோறு போடுமா,
வீட்டு வேலை முடிஞ்சு வந்து கூழ் போடம்மா.
சோறு போடுமா. ஆண்டவா, மாரியாத்தா, காளியாத்தா, அம்மா பச்சை அம்மா தாயே, நீ கோயில் உள்ள உக்காந்துங்கிறியோ அம்மா, லீவு போட்டு எங்கன்னா ஏய் வேலைக்கு போய்க்கிறியோ தாயே, பாரு அம்மா, ஊரு ஊரா நாடகம் ஆடி எலும்பும் தோலுமா நின்னுங்கிறன் தாயே.
நல்லா இல்லைன்னு சொல்லாத.
போவாத கோயிலு கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாது.
போய் வா.
முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டணு, அவ கொசு கட்சியே செத்து போட்டான்.
ஈ கடிச்சே செத்துட்டா.
அவ தான் கொசு கட்சி செத்தான்னு ரெண்டாம் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டணு,
ஆ
அவ ஈ கடிச்சு செத்துட்டா.
அவ ஈ கட்சியே செத்து போட்டான்.
டேய் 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 டேய், கொசு கடிச்சு ஈ கடிச்சு இது வரைக்கும் யாருன்னா செத்துக்கிறாங்களா?
நாளைக்கு சொல்றேன் அந்த கதையா.
சரி, நாளைக்கே சொல்லு.
மூணாம் தாரமா ஒன்று கட்டின அம்மா, இந்த பாவி முண்டை என்னைக்கு என் வீட்டில் கால் அடி எடுத்து வச்சாலோ ஐயோ, ரெண்டு பீரோ நிறைய இருந்தது. என்னது துணி எல்லாத்தையும் துவச்சி அப்பா ஒன்னும்மா சுத்திங்கிற இங்கேயா என் ராஜா கடவுளே,
அதான் விட்றேன் உள்ள
என்னைக்கு உனக்கு நாடகம் ஆடுவணும் நான் அப்பா.
அவங்க விட்டுல.
மூணாம் தாரமா உன்னை கட்டினேன், ஒன்றும் சுகப்படலை.
ஆ ஆ
நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன் தேவையா முண்டை சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்கிறேன். ஏண்டின்னு கேட்டால் முத்துரம் பேச்சுப்பா. ஏன் சுகர் அதிகமாக இருக்குது அவளுக்கு. இது வரைக்கும் தாலி கட்டின தவறும் என் கை அவன் மேலே படலை, அவன் கை என் மேலே படலை. இப்படியே வாழ்ந்த பார். இந்த ஊரு துணியை தோச்சி தோச்சி பார்த்தியா, இப்போ எல்லாம் வாஷிங் மிஷின் ஆகி போச்சு. யார் எங்களாண்ட போடுறது? மன்னார சின்னனா என்னத்தான் சொல்லுவாங்க. சரி அனாத அனாத
ஏய், யார் அனாதா? ஒரு ஊரே இருக்குது.
அண்ணாத்தா யாருன்னு தெரியுதா?
அண்ணாத்தா. ஆ, எங்கேயோ கேட்ட குரலா இருக்குது.
மன்னார சின்ன ஏகாடி விட
ஆடா பாவியே, சின்ன வயசுல அப்படியே துரும்பாட்டம் இருந்த நாடகத்துறையில சேர்ந்து ஊர் சோறு சாப்பிட்டு இவ்வளோ பெருசாகிட்ட.
விடுங்க ஐயா, இப்போ போறதே கிடையாது.
ஆமாம்.
நீங்க
இல்லை இல்லை.
வீட்லயே வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்க, மருமக எத்தாந்தாலா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் அங்கே. ஆ
அதனால தாங்க குடும்பம் நடக்கிறது. அன்பா பாசமா துணி துவச்சு மடிச்சு வைக்கிற காலெல்லாம் போயிடுச்சுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லா வேலையும் மிஷின் செய்யுது. என்ன பண்றது ஐயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் முண்டாட்டி வருவா, வந்தா கோவக்காரி, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஆறுதலா நாலு வார்த்தை பேசி கொஞ்சம் தீசி அனுப்பு.
சொல்லி அனுப்புகிறேன். ஆ பேசி கீசி அனுப்புகிறேன்.
படுக்கட்டா?
ஆ ஆ அங்கே தான் படு, துணி போட்டு படு.
இங்கதான் படுக்க போறேன். தரணி
டேய் டேய் டேய், துணியை போட்டு அது மேலே படுறான்னா துணி ஒரு பக்கம் போட்டு நீ ஒரு பக்கம் படுக்கிற.
எப்பவும் நம்மளுக்கு கிட்னி வேலை செய்யணும், பிளான் பண்ணாம எதையும் செய்யக்கூடாது.
கண்டிப்பாக செய்யும். நீ செய்யறதே கிடையாது.
பாருங்க, துணி மேல படுத்தா தூக்கத்துல உருண்டுக்கணும், இங்க வந்துடுவேன்.
ஓ, தரைக்கு வந்துடுவ மண்ணில்.
இப்ப தரையில பார்த்தா தூக்கத்துல உருண்டிக்கணும், அதுல போடுவேன்.
ஆ
எனக்கு இருக்கிற கிட்னிக்கு நான் அந்த நுழைஞ்சைவில இருக்கிற ஆளா
இல்லை இல்லை.
படுக்கலாமா? தரணி நான்
தன்னநானநானநானே. தன்னானா. நானநானநானநானே. கோபக்கார மச்சானும் கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சா கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேஷ்ட செய்வார்.
நானே
தண்ணி போட்டு அவரை தண்ணி போட்டு அவரை தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் கிட்டி தாறுமாறு நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட ஆறு மாதம் நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு அவரை தண்ணி போட்டு அவரை தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, பாரி மாறு வந்ததும் இல்லை. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். இருந்தாலும் யாரை வாடுற பாரு நினைக்கிறீங்களா? இந்த நாட்டுல சாதாரண ஏழ்மை குடும்பம். அது மட்டுமா, வண்ணார குலத்தை சேர்ந்தவங்க நாங்க. அனுதினமும் என்னுடைய தொழிலும் துணி தொழிப்புன்னு சொல்லுவாங்க.
என்னடா மோகினி எதனா சுத்துதா?
இருந்தாலும்
ஜல்லு ஜல்லுன்னு கேக்குது.
என்னுடைய வீட்டுக்கார பார்க்கணும். அந்த ஆளு காலைல எழுந்துக்கிறான், துணியை தூக்கி தோள் மேல போட்டுக்கின்னு எங்க தான் போறான் எங்க தான் ஒண்ணுமே தெரியல.
ஏய்
காலையில போனாலும் சாப்பிட்டாலும் அவன் செத்தானா கூட தெரியல.
அம்மால செஞ்சிடுவேன் படுக்கம்முன்னு.
இருந்தாலும் எனக்கு கஞ்சி எத்தனோன்னு சொல்லியிருக்கிறான். இந்த பக்கம் தான் போனான்னு நினைக்கிறேன். இந்த பக்கமா யாராச்சும் இருக்கான்னு பார்க்கணும். அவங்க கிட்ட என்னுடைய வீட்டுக்காரர் வந்தாரான்னு கேட்கணும். யாருக்கிறான்னு பார்ப்போம். என்னங்க மாமா?
ஆமா வாமா.
வா மாமா நக்கு.
ஏய் இப்ப போயா?
ஐயா இது நடக்காதே இருக்குதியா?
அதான் கேளு.
ஐயா அதுக்குள்ள ஆடுறீங்களே நம்ம. வணக்கம் வா மாமா வணக்கம்னு சொன்னேன்.
ஆ வணக்கம்.
ஆமா அப்படி வணக்கம்னு சொன்னேன். அது ஒண்ணும் கிடையாது.
ஆ என்னம்மா,
அது மட்டும் நல்லா இருக்கிறியா?
ஆண்டவன் கடாட்சியத்துல எந்த விதமான குறையும் இல்லை, அப்படி போகுது.
பரவாயில்லையே, நல்ல வார்த்தை சொல்றியே.
ஆ
இருந்தாலும் வீட்டுல நலமா?
எந்த குறையுமே இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, புண்ணியத்துல நல்லா இருக்கிறேன் அதானே. சரி சரி, இருந்தாலும் அவனை பாத்தியா?
ஆ யாரம்மா?
சைலண்ட் யார் அது? அவனைத்தான் தேவை என் கூட ஒரு பையன் உனக்கு பாக்கல நீ?
ஆனா யாரு? ஐயனா? ஏமா
ஆ
யாருமா உங்க வீட்டுக்காரனா?
ஐயோ, என் கூட ஒரு சின்ன பையன், அந்த பையன் உனக்கு தெரியவே தெரியாது. எங்க வீட்டுக்காரர் யாரு தெரியாது.
யார் உங்க பையனா?
அவரு தான் தாலிக்கு சொந்தக்காரன். தோ
வீட்டுக்காரனை போய் பையன் சொல்றா.
என் பொண்டாட்டி மாதிரி வீட்டுக்காரன் எவனும் மதிப்பு தர மாட்டான்.
ஐயோ பின்ன என்ன பின்ன.
ஆமா உன் வீட்டுக்காரர் சின்னாவ சொல்றியா?
ஐயோ ஒண்ணுமா உங்களுக்கு புரியல?
புரியல.
நல்லா கேட்டுக்கோங்க. என்ன மாதிரி குடும்பம் யாரா இருந்தாலும் ஏன் தெரியுமா?
ஆ
இது நாள் வரலையும் இப்படி வீட்டுக்கு வரேன், யாராச்சும் வந்து என் வீட்டுக்கார பேரு சின்ன எங்கன்னு கேட்டா சத்தியமா சொல்றேன், என் வாயால என் வீட்டுக்கார பேர் சின்னான்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஆமா. ஆ
செருப்பால அடி. எப்படியா என்ன சாவடிச்சிருவா பழுகுதும்மா.
ஏன்னா அப்படி சொன்னா என்னுடைய வீட்டுக்காருக்கு ஆயுள் வந்து குறைஞ்சிடுமா.
ஆ
ஆ,
ஆமாம் ஆமாம், ஆயில.
அதெல்லாம் யாரு கேட்டாலும் என் வீட்டுக்கார பேர் சின்னான்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஆ
ஐயோ சின்னான்னு கூட சொல்லுவாங்களா? அதனால தான் செல்லம்மா அவன் இவன் தோ வாடா அதோ வாடா இங்க வாடான்னு சொல்லிட்டு வாடா வாடான்னு வாசமா பேசுவேன் செல்லம்மா.
நல்ல மரியாதை, நல்ல மரியாதை.
இதுல என்ன அவனுக்கு ஒரு புருஷன் கொண்டாடி போறா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றுமே இல்லை.
சரி, அந்த ஆளை பாத்தியா?
ஆ
எதனா கேட்டானா?
ஏமா காலையில் துணி மூட்டைகளை தூக்கிக்கிட்ட உங்கள் வீட்டு நொண்டி கழுதுக்குதா, அந்த கழுதையை ஓட்டிக்கிட்ட இந்த ஒத்தையடி பாதையாக தான் போனான்.
ம், போனானா? ஆமா,
போனவன் சும்மா போகல.
அந்த கழுத ஒரு கைட்டி ஓட்டு போனானா?
ஆ
எங்கம்மா நடக்கும் இது?
நீ ஒதிக்கிற ஒதி
போனவன் சும்மா போகல.
ஆ,
ஓத்தா ஆத்தா வீட்டுக்கு ஓட போற பாரு போ.
என்ன கேட்டா?
நூற்றி ஐம்பது ரூபா பணம் கேட்குறான்.
நான் என்ன அவன் ஏதாச்சும் எனக்கு என்ன வாழவே மாட்டேன்.
ஆ
என் தாலி அவுத்து உன் கையில கொடுத்து நான் போயினே இருந்துருவேன். ஏன் தெரியுமா?
ஆ
நூத்தி ஐம்பது ரூபா குட்டிய அவன் குச்சின்னு வந்து கும்மு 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 கும்முன்னு எனத்தானே குத்துறான். நீ நூத்தி ஐம்பது ரூபா குத்துற நியாயமா? சரி, குத்தத்தான் குத்தே, நீ யார வச்சுக்கின்னு குத்தே?
ஏய் உன்னை வச்சுட்டு தான் கொடுத்தேன் நான்.
ஐயோ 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 யோ,
ஏய், நூத்தி ஐம்பது ரூபா பொட்டிக்கார் உங்க கொடுத்தாரா உங்க கணவருக்கு?
ஐயா குத்துருக்கிறாரு.
அப்ப எனக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்க சொல்லு.
யா நீ வச்சிருக்கீங்களா?
ஏன் டே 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 ஆடா கூசட்டியா ஏமான் பொண்டாட்டி ஏமாந்து வருவான்னு மீச
ஆடா பாவி.
ஏய், நூத்தி ஐம்பது ரூபா பொட்டிக்கார் உங்ககிட்ட கொடுத்தாரு, என்ன பண்ண குடிச்சிட்ட?
இதான் கம்முன்னு படுத்துங்கிறேண்ணே.
இருந்தாலும் சரியா கொடுத்துதான் கொடுத்தேன். ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்க கூடாதா? அவ்வளவு சீப் ரேட்டா எனக்கு நூத்தி ஐம்பது. அதே தானா? நூத்தி ஐம்பது தானா? எங்கப்பா அடுக்கும் இதெல்லாம்? சரி சரி, அவர் எந்த பக்கம் போறாரு?
அந்த ஒத்தையடி பாதையாக போய்க்கிறான் பாரு.
அப்படியா? அதை எடுத்து எடுத்து வச்ச பாறை மேல தான் படுத்து இருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தான் இருப்பாரு.
எனக்கு தெரிஞ்சு அந்த பாறை மேல தான் என் வீட்டுக்காரர் இருப்பாரு. அவரை பார்க்கணும். யோ மாமா, யோ மச்சான், என்னங்க மாமா எங்க இருக்கிறீங்க? என்னங்க ஓட வழி நான் போகையிலே அட ஓடி வந்து வழி மறிச்சான் தானே தானா தானா தந்தன தானா. அங்க பாரு,
ஓடி வந்து வழி மறித்த நீதான் வழி மறித்த.
கூட வந்து குசும்பு பண்ணி நல்ல சேலையத்தான் புடிச்சிடுச்சேன் தானே தானா தானா கண்ணிருந்து மூடிக்கிட்டு கட்டி கட்டி தான் போட்டான், கட்டி கட்டி தாங்கி வெந்தான். கட்டி முடிச்ச மாமனத்தா காணவில்லை, நடந்த கதை அத்தனையும் கனவு இல்லை.
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகப்பி
ஏய் ஏய், உங்க ஆத்தாலே உங்க அம்மாலே சைக்கிளை விட்டு ஓட்டா அடித்தே விடியா முண்டை.
மாமா, ஐயோ மாமா, நீங்க அத்த சூப்பரு.
தபார் என் பொண்டாட்டிய போட்டுக்கிட்டு நான் அடிக்க சொல்ல யாருன்னா மடக்குனுங்க செய்யலாமா? ஒரு வீட்டுக்காரர் பாறை மேல உக்காந்துக்கிற படிக்காலங்களை கை காட்டியா அடிங்கம்மா.
ஏய் நான் வா.
அவ இருக்கிற சப்ப உடம்பு, அவ ஆட்டுறா, அவ கம்பல் போடுறதும், ஏய் நீ பொட்டு வைக்கிறதும், ஏய் உன் கதை தெரிஞ்சு போச்சு.
என்னயா என்ன தெரிஞ்சிச்சு நீ பார்த்த?
ஏ
ஐயா என்னத பார்த்த?
உம்மால கோபம் வந்தது.
அடிக்க பாரியா? ஐயோ நானாங்க வலிக்கும் அடிச்சா வேணாம் மாமா.
ஏய் உம்மால கட்சி வர நேரமா
ஐயோ ஐயோ ஐயோ
உம்மால
ஐயோ
கத்தி வர நேரமா, நான் கத்தி வர நேரமா.
உம்மால ஐயோ கட்சி வர நேரமா நான் காத்திருப்பேன். கட்சி வர
எங்க
அம்மா
எங்க
ஐயோ
எங்க எங்கடா ஐயோ என்ன அடிக்கிறானே, என்ன குத்துறான். நான் வாழ மாட்டேன் பொட்டை, நான் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
உங்க அம்மால குமிரி கடை இஷ்டமோ. அம்மால எனக்கு கோபம் வந்துட்டு ஐயோ அம்மால ஒரு ஒரு அடியும் அடிச்சு எனக்கே இவ்வளோ டயர்டாக்குதுன்னா உத வாங்கினவ உயிரை இரு.
அட பாவி, இப்படி ஒத்தரடி உடம்பு போட்டு அடிக்க நல்லா இருப்பேடா. அடி ஆத்தா அடி அம்மாடி, என் புருஷன் என் வீட்டுக்காரன் இந்த பொட்ட பையன்
நான் தானா
திருட்டு லக்கேடி.
இந்த பாடுசு சுத்தமான பொட்டலக்காடி.
எப்படியா என்ன அடிச்சுட்டு அவரையா உட்காந்து வைக்கிறா?
அடி ஆத்தாடி அம்மாடி,
வெட்டிக்கார நம்பாலு தூக்கு வர என்ன பத்தி
அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த விக்கி பையன், இந்த குண்டு பையன், இவன் சேத்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல புரி காய்ச்ச கை புட்டி இழுத்துட்டு உத வாங்கின ஒன்னா நம்பர்ல காடி.
ஏன் உத வாங்கணும்? நான் எல்லாம் பொம்பளை வேஷக்காரன் கொண்டு தேவடியா முண்டை
ஐயா அது ஐயா அது மட்டுமா, இவன் எங்க வச்சா ஏது வச்சா
என்னைய கேக்குற?
நீ தாண்டா பொட்ட. இவன் எங்க வச்சா ஏது வச்சா, இவன் வயிறு நிறைய துண்ணு புட்டு இந்த கொட்டாவை சுத்தி பேணி வச்சான்.
ஏண்டா வீட்டை சுத்தி அந்த வேலை செய்வதானே அவன் சொல்றான்.
அப்படியா முண்டை எப்பவே சொன்னேன் நான். கவர்மெண்ட்ல பாத்ரூம் கொடுத்தாலும் கொடுத்தாங்க, தனியாக கட்டிடுன்னா வீட்டு உள்ளே பாத்ரூமை கட்டிட்டா. விட்டுட்டு போன வெறியில பாத்ரூமில் தான் போகிறோன்னு சமையல் கட்டு உள்ளே போட்டுக்கிறேன். எம்மா பெரிய மூங்கோட அடுப்பு எம்மா என் வீட்டில். அப்போ தான் தண்ணி சூட வச்சுட்டு கீழே இறக்கி வச்சுக்கிறேன். கன கனன்னு இது பழுது. எம்மா குடிச்சு போட்டு குடி வரையில தடவி பார்த்தேன். அடுப்புக்கு மேலே மூணு மூங்குடத்துக்கு இதுதான் கக்கூசு வாயிட்டு ஏறி உக்காந்துட்டேன். அம்மா கீழே பொதுக்கு பொதுக்குன்னு போன பளிச்சு பளிச்சுன்னு அடிக்குது சூடு. அப்போ என் வீட்டுக்கு அதான் அவ்வளோ பொங்கலாக்குது உனக்கு.
அதுல போன வாரி போட்டுன்னா இல்ல, அதுல போனா எப்படியா முண்டை வாரி போட்டுனா. ஏய், உன் கதை எனக்கு தெரியும்.
என்னடா என்ன?
என்ன தெரியாதா? ஆளை போன் பண்ணி வர வச்சு எப்படியா முண்டன்னா உம்மால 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 சூத்துச்சி சேர்த்து போட்டு தாண்ட மாட்டேன்.
ஏய் என்னடா? ஐயோ அடிக்கிறானே! ஐயோ
சூத்த அறுத்துற வச்சு எப்படியா முண்டை. அப்படியா இப்படியா ஓத்தா உம்மா யாருக்கிட்ட போய் வந்த
ஐயோ
உம்மால உம்மால
எங்கடா எங்க எங்கடா எங்கன்னு கேட்டேன். எங்கன்னு சொல்லு சொல்லு.
கை வர மாட்டேன், கை வர மாட்டேன். ஐயோ
ஏய் சின்னா, ஏய் சின்னா, என்னடா நம்ம பொண்டாட்டி போட்டு கேட்டுக்கிறா?
ஐயோ மாமா மாமா, நீ கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியே.
ஆமாண்டா, வாடா மாத்தி பயிர் வைக்கலாம். உம்மால கும்மரிக்கிறடா இஷ்டம்.
இந்த ஒத்த நாடி வரம்பு இம்மா மோடி அடிக்கிறானே.
ஏய்
ஐயரப்பட்ட பாக்குறியா சக்கட்டனா பொட்டை. ஐயோ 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 ஐயோ
உம்மால போட்ட போட்டு போன் நம்பர் கொடுத்துட்டு மாப்பிள்ளை வர எப்படியா முண்டை எம்மா ஆன ஒருத்தா. டேய், உன் கதை தெரியாதா? ஏரிக்கார மேல எதிர்விட்டு பையன் கிட்ட என்ன பேசி சொல்லு சொல்லு.
எரிக்கார மேல எதிர்ட்டு பையன் கூட என்னன்னு பேசியிருந்த சொல்லு சொல்லு.
வாடா.
அந்த ஏரி கரை மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்ன பேசி சொல்லு சொல்லு. ஏரிக்கார மேல
ஏய் பேசுறீங்க வாடா.
நட நடக்கிறிய நட
ஆமா. ஏய் இங்க வாடா, இங்க வா.
வாடவா கட்டின ஆம்பளை அவனு
டேய் வாடா, உட்காரு. கீழே உட்கார்றா, கீழே உட்காரு. எதனா பேசணும்னா வாயில கோலை விட்டு ஆட்டு ஆட்டு.
என் தண்டை எடுத்த.